Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, கார்த்திகை தீபத்தோட ஃபுல் ஹோம் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி என்னெல்லாம் வேலை எனக்கு இருக்குது அப்படின்றது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் வந்து இதை பார்ட் ஒன் பார்ட் டூவாக போடுறேன். தீபம் ஏற்றுற ஏற்ற ஆறு ஏற்றமோ ஏ ஆறு மணிக்கு ஏற்றுவோம்ல, அதுலேருந்து ஒரு வீடியோ போடுறேன். அதுக்கு முன்னால் காலையிலேருந்து நீ ஃபுல்லாக என்ன வேலை செஞ்சோம், விளக்குக்கு திரி போடுற வரைக்குமே ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் இருக்கும். அடுத்தது விளக்கு ஏற்றுறதுலேருந்து நைட்டு விளக்கேற்றி வீட்டை எப்படி விளக்கால அலங்காரம் பண்ணுறோம், எப்படி சாமி கும்பிட்றோம், மாம்புளி எப்படி சுற்றுவோம், அந்த மாம்புளி வீடியோவும் ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணுவேன். ரெண்டாவது தான் இந்த வீடியோ வரும். அது நம்ம எப்படி சுற்றுவோம் அப்படி எல்லாமே அந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட்டு வீடியோவும் பாருங்கள், செகண்ட் வீடியோவும் பாருங்கள். எங்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் காய்ஸ், காலையிலே தூங்கி எழுந்தாச்சு. தூங்கி எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாம்பார் வச்சுட்டேன். சாம்பார் வச்சுட்டு தோசை ஊற்றிட்டு காலை டிஃபன் தோசை சாம்பார். மதியானத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு காரக்குழம்பு வச்சேன். ம ரெண்டு ரெண்டு வேளைக்கும் ஒரு கட்டி கொடுத்துட்டேன். அப்புறம் அந்த இருக்கிற பாத்திரம் ஃபுல்லாக கழுவணும். அந்த ரெண்டு தவளையிலையும் தண்ணி பிடிக்கணும். தண்ணி பிடிச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த பாத்திரத்தெலாம் பாத்திரத்தெலாம் எடுத்துகிட்டு போய் வெளியே வச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த பாத்திரத்தை மொத்தத்தையும் எடுத்துகிட்டு போய் வெளியே வச்சிடணும். வீடு ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். அப்படி அப்படியே விட்டுட்டு நைட்டு படுத்துட்டோம். அது மொத்தத்தையுமே ஏற கட்டணும். ஏற கட்டி அந்த பெட்டை எடுத்துகிட்டு வந்து உள்ளே போடணும். போட்டுட்டு எப்போவுமே வெளியே தான் படுப்போம். வெளியே படுத்தா தான் எங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா டிவி வெளியே ஹாலில் தான் இருக்குது, ரூமில் இல்லை. தம்பி தூங்கிட்டு இருக்கான். தம்பி தூங்கி எழுந்துட்டான். எழுந்த பிறகு அந்த பெட்டு பாயெல்லாம் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு எடுத்துன்னு போய் உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் எல்லாத்தையும் பெட்டு மேலே எடுத்து போட முடியும். இப்போ அது எல்லாத்தையுமே பெட்டை உள்ளே போட்டு அதுக்கப்புறம் பாய் தலைக்காணி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அது மேலே போட் போட்டுடுவேன். போட்டு முடித்ததுக்கப்புறமேட்டு அந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு வந்து வெளியே வச்சிடணும். வெளியே வச்சுட்டு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக கூட்டிகிட்டு ஒரு ரூமும் இருக்கிறது ரெண்டு ரூம் தான். அந்த ரெண்டு ரூமு ஹால் மொத்தத்தையும் பெருக்கிட்டு அப்புறம் மாப் போட ஆரம்பிச்சிடலாம். ஃபுல்லாக எல்லா இடமும் பெருக்கி வாரிட்டு வாரி குப்பை கூடையில் கொட்டிட்டு மாப் போட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு கேமரா நான் ஒரு ஆள் தான், யாருமே வீடியோ எடுக்க ஆள் இல்லை. அதனால் நானே அப்படியே கையில் வச்சு வச்சு அதனால தான் என்னால் வீடியோ உள்ளே பேச முடில. கே டிவி மேலே கேமரா வச்சுட்டு வீடு துடைக்க மா வீட்டில் மாப் போட ஆரம்பிச்சிட்டேன். சோபாலாம் எப்போவுமே துடைப்பேன். ஏன்னா அதில் பசங்கள்லாம் ஏறி உட்காந்துட்டு விளையாடுவாங்க. அதில் சோபா அந்த இடம்லாம் துடைச்சிட்டு ஃபுல்லாக மாப் போட்டுட்டு
அவ்வளோதான், வீட்டை ஃபுல்லாக தொடச்சாச்சு.
ஃபுல்லாக தொடச்சிட்டோம். அடுத்தது ஒரு ஒரு வேலையாக இருக்குது. இன்னும் பாதி வேலை. இப்போ வீட்டை தொடச்சோன்னா பாதி வேலை முடிஞ்ச மாரி. நான் யானை அள்ளிட்டு போய் வச்சேன், அதை கழுவணும். அதுக்கப்புறமேட்டு சாமிக்கு தேவையான சாமி ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு படைக்கிற ஐட்டம்லாம் செய்யணும். அதுக்கு தேவையான பொருள்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வரணும். அதுக்கு முன்னால் நான் குளிக்கணும். குளிச்சுட்டு தான் எல்லா வேலையும் செய்யணும். வீட்டை ஃபுல்லாக தொடச்சாச்சு.
அம்மா அம்மா அம்மா.
அதுக்கட்டி மணி ஒம்போதரை ஆக போகுது.
மணி ஒம்போதரை ஆயிடுச்சு. சரி சாப்பிட ஆரம்பிச்சிடலான்ட்டு எனக்கு தோசை ஊற்றிட்டு தம்பி காலையிலே சாப்பாடு ஊட்டிட்டான். அவன் ஏந்தோடனேயுமே அவனுக்கு அவனை ஃப்ரெஷ்ஷப் ஆக்கிட்டு சா தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அவன் நிறைய சாப்பிடவே மாட்டான் எப்பவுமே. திருப்பி சாப்பிடுவானான்னு தெரில. தோசை ஊற்றிட்டு அவனுக்கும் ஊட்டி பார்க்கணும். சாப்பிட்டா தான் ஊட்டணும். எனக்கு ஒரு ரெண்டு தோசை.
அதுதான் ஃபஸ்ட்டு சாப்பாடு தான் முக்கியம். சாப்பிட்டு இருக்கிற வேலையை ஆரம்பிச்சிடலாம். தர்ஷன்மாக்கு நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்களா அப்படிலாம் கேட்காதீங்க. தர்ஷன்மா காலையிலேயே சாப்பாடுலாம் ஊட்டி அவங்க வேலைலாம் முடிச்சுட்டு தான் வீடியோ எடுப்பேன். வீடியோ தான் முக்கியம், வீடியோ எல்லாம் எடுப்பேன். அவன் வேலைலாம் காலையிலேயே முடிச்சுட்டேன். தர்ஷன்மா நீ சாப்பிடலாமா? காலையிலேயே அம்மா ஊட்டி விட்டல இப்படியே சாப்பிடுவான். அப்போ அவன் நிறையவே எப்பவுமே சாப்பிட மாட்டான், கொஞ்சமாக தான் சாப்பிடுவான். சரி நான் அவன் கேட்குறப்ப கொஞ்சம் ஊற்றிட்டு இப்படியே பாருங்க, இன்னொரு வாயெல்லாம் வாங்கவும் மாட்டான். ம் தோசை இருக்கும் வாங்குறான் போல. சரி கட் பண்ணிட்டு பத்து வீடியோ. பாத்திரம் கழுவி எடுத்துன்னு வந்து வச்சாச்சு. இதுக்கப்புறமேட்டு பூஜை வேலைங்க தான் பார்க்கணும். குளிச்சுட்டு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அவன் தான் நம்ம குளிச்சாச்சு. ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாரி குளிச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து சாமி பொருள்லாம் என்னென்ன பண்ணுறது அதெல்லாமே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூஜை ரூம் க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்து அன்றைக்கே செவ்வாய்க்கிழமை அன்றைக்கே பா எல்லாமே கழுவி தான் வச்சேன். ஆனால் மழை பெஞ்சில் வந்து குங்குமம்லாம் ஒரு மாதிரி லேசாக பூன்ற முடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. பூவெலாம் மட்டும் எடுத்துகிட்டு ஃபுல்லாக சாமி பூ போட்டு இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுவோம். ஃபுல்லாக அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு பூ போட்டுட்டு விளக்குக்கு வந்து திரி போட்டு எண்ணெயை ஊற்றிட்டு அதெல்லாமே நான் எப்படியும் ஒரு வீடியோவாக போட முடியாது, ஏன்னா லாங்காக இருக்கும். ஏன்னா இன்னும் சாப்பா சாமிக்கு படைக்க வேண்டியது கொஞ்சம் செய்ய வேண்டியதெல்லாம் இருக்குது. அதெல்லாமே செஞ்சுட்டு நான் பார்ட் ஒன் பார்ட் டூவாக ஒன்றா போடுறேன். வாசக்கல்லுக்கெல்லாம் குங்கும மஞ்சள் வைக்கணும். இன்னும் குங்கும மஞ்சள் வைக்கல. அது வச்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். அதுதான் ஃபுல்லாக குங்கும மஞ்சள் வச்சு முடிச்சாச்சு. நான் சாமி ரூமுக்கு பூ போடல, பூ போட்டுட்டு ஃபுல்லாக காட்டுறேன். பூ வந்து உதிரி பூவாக இருக்குது, அதை கட்டிடலாம் ஃபஸ்ட்டு. கட்டிட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு பூ போட வேண்டியது தான். எதுவுமே இருமா இருமா. சாமி ஃபுல்லாக பூ போட்டாச்சு. விளக்குக்கெல்லாம் திரி போட்டு வச்சிடலாம். கார்த்திகை தீபத்துக்கு மட்டும் நான் எப்பவுமே காட்டன் திரி திரி வாங்கிட்டு வந்து தான் போடுவேன். நான் அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். விளக்குக்கெல்லாம் திரி போட்டுட்ருக்கேன். அந்த வீடியோ யாராவது பிடிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும்ல, ஆனால் பிடிக்க முடியல. நான் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் உங்ககிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபுல்லாக காட்டுறேன். எப்போவுமே காட்டன் பஞ்சு போடுறதுன்னு எனக்கு தெரியாது, எங்கள் அம்மா சொல்லுவாங்க நல்லதுன்ட்டு. அதனால் நானும் அது கார்த்திகை தீபத்துக்கு மட்டும் நாங்கள் அந்தமாதிரி வாங்கிட்டு வந்து போடுவோம். இதெல்லாம் முன்னாலேயே ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டா ஆறு மணிக்கெலாம் கரெக்டாக விளக்கு ஏற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எப்போயுமே முன்னாலேயே ரெடி பண்ணி வச்சுப்போம். காலையிலேருந்தே எங்களுக்கு வேலை கரெக்டாக இருக்கும் கார்த்திகை தீபம்னா. கொஞ்சம் சாமிக்கு இன்றைக்கி ப ப பனங்கிழங்கு அந்த பனை ஓலையில் வந்து நான் அதை அப்புறமேட்டு சொல்கிறேன். இப்போ இது முடிச்சிடுறேன். நான் ஃப்ரண்ட்டு கேமரா போட்டு அதெல்லாம் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. நான் ஃபுல்லாக போட்டுட்டு காட்டுறேன். அவ்வளோதான், ஃபுல்லாக விளக்குல திரி போட்டாச்சு. இதுக்கப்புறம் இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சா தம்பி தட்டி விட்ருவான். நம்ம கொஞ்சம் நேரம் விளக்கு ஏற்றுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ பொங்கல் வைக்க வேண்டியது தான். பொங்கல் வைக்க போகிறோம். பொங்கல் வைக்க வெறும் ஏன் அவ்வளோ செய்கிறேன், நிறைய செய்ய வேண்டியது இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ பொங்கல் மட்டும் வைக்க போகிறீங்க கேட்டால், அது வந்து பனை ஓலையில் வந்து கொழுக்கட்டையும் அதுக்கப்புறம் அந்த ப கொழுக்கட்டை செஞ்சுட்டு பனங்கிழங்கு அவிச்சி வைக்கணுமா. நானும் காலைலேருந்து பசங்க வருவானுங்க, அவனுங்கிட்ட சொல்லி அனுப்புனா எவனும் வரவும் இல்லை. மரத்து மேலே ஏறி ஓலை வெட்டணும், நீ எல்லாமே கொஞ்சம் இதுவாகவே போச்சு, சரி இருந்தது வரைக்கும் செய்யலாம் அப்படின்ட்டு நானும் எப்போவுமே செய்வோம். பனங்க பனை ஓலையில் பனங்கொழுக்கட்டையும் பனங்கிழங்கு அவிச்சி வச்சுட்டு சிம்பிளாக பொங்கல் அந்த மாதிரி செய்யலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி வெறும் பொங்கல் மட்டும்தான் செய்ய போகிறேன். பொங்கல் செஞ் செய்யும் போது நான் வீடியோ காட்டுறேன் பாருங்கள். நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்ய முடியாமல் போயிடுச்சுன்ட்டு எதுவும் நினைக்காதீங்க. அது நானும் கடைசி வரைக்கும் அவன் எடுத்துகிட்டு வந்து தருவான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் மா எல்லாமே வாங்கி வச்சுட்டோம். ஆனால் அவன் ஓலை எடுத்துகிட்டு வந்தும் தரல, கிழங்கும் வாங்கிட்டு வந்து தரல. அதனால் முடியாமல் போயிடுச்சு. அடுத்தது என்னென்னு பார்க்கலாம். பொங்கல் போய் வைக்கலாம்.
ஹாய் காய்ஸ், பொங்கல் வைக்க ஆரம்பிச்சாச்சு. இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோ வந்து தீபம் ஏற்றுறதுலேருந்து மாம்பழி ஃபுல்லாக சுற்றுறது, எப்படி சாமி கும்பிட்றதுன்ற வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. மறக்காமல் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் கமல் ஆன் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றே நோட்டிஃபிகேஷன் ஆகும். மறக்காமல் பார்ட் டூ வீடியோ பாருங்கள், அது ரொம்ப ஃபன்னாக இருக்கும். இது வந்து என்னோட கார்த்திகை தீபத்தோட வேலை, எப்படி நான் காலையிலேருந்து வேலை செய்வேனோ அந்த வேலை தான் இந்த வீடியோவில் இருக்கும். மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள்.